Mommy, Daddy, Story time!
வணக்கம் நண்பர்களே, உங்களை மம்மி டாடி ஸ்டோரிஸ்க்கு வரவேற்கிறேன். இன்று நீங்கள் பார்க்க போகும் கதை உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ராகவ் பூங்கா நாற்காலியில் அமைதியாக உட்கார்ந்து காதில் ஹெட்போன்ஸ் போட்டுக்கொண்டு தனது உலகத்தில் மூழ்கியிருந்தான். அப்பொழுது ரம்யா அவன் அருகில் வந்து உட்கார்ந்தாள். அவள் மனதின் பாரம் வலியாக கண்களில் தெரிந்தது. அவள் ராகவை கவனிக்கவில்லை, தன் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். அவள் மெதுவாக பேச ஆரம்பித்தாள். தன் வாழ்க்கையை பற்றி கூறினாள். தன் வேலை, தன் மனக்கசப்பு, யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று புலம்பினாள். ராகவ் அமைதியாக அமர்ந்திருந்தான். அவள் பேச பேச அவளின் மனதின் பாரம் குறைந்தது. அவளுக்கு ஆலோசனையோ அல்லது தீர்ப்போ தேவையில்லை. ஒரு முறையாவது அவள் பேசுவதை யாராவது கேட்டால் போதும். அவள் தன் மனதில் இருந்த அனைத்தையும் சொல்லி முடித்து எழுந்து அந்த அமைதியான அந்நியனுக்கு நன்றி கூறினாள். அந்த அந்நியன் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை என்று தெரிந்திருந்தும் அவனுக்கு நன்றி கூறி அங்கிருந்து சென்றாள். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த ஹெட்போன்ஸ் கனெக்ட் செய்யப்படாமல் இருந்தது. ராகவ் அவள் கூறிய அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். சில நேரங்களில் நாம் மற்றவருக்கு தரும் மிகப்பெரிய பரிசு அவர்கள் கூறுவதை அமைதியாக கேட்பது தான். Not every hero wears a cape. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். Thank you.
Subscribe to Mommy Daddy Stories.